புனித தேவசகாயம் அவரின் விசுவாசம். புனித தேவசகாயம் இன்று மரித்த நாள். இந்த நாளில்தான் அவர் கடவுளுக்கு சாட்சியாக இருந்து கடவுளின் சார்பாக விசுவாசத்தை வெளிப்படுத்தி மறைசாட்சியானார் என்பதை நாம் நினைவு கூர்கின்றோம். தமிழ்நாட்டிலிருந்து அவதரித்த முதல் மறைசாட்சி புனிதர் இவர்தான் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது மிகுந்த நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே சமயத்தில் இவர் பட்ட துன்பங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். முதலாவது பிறப்பு. 1712ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 23ஆம் நாள் தேவசகாயம் பிறந்தார். இரண்டாவது பிறந்த இடம். இவர் குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நட்டாலம் என்ற ஊரில் பிறந்தார். மூன்றாவது இவரது இயற்பெயர் என்ன? தந்தை தாயார் இவருக்கு வைத்த இயற்பெயர் நீலகண்டன் என்பது. நான்காவது இவருக்கு இருந்த திறமை. இவர் சிறு பையனாக இருக்கும் பொழுதிருந்தே நிறைய திறமைகளை தன்னுள் வளர்த்து கொண்டார். அதில் சமஸ்கிருத மொழியை நன்கு பயின்று தெரிந்து கொண்டார். அதே சமயத்தில் நிறைய கலைகளையும் அவர் தெரிந்து கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். அப்படியே சிறுவனாக இருந்து பெரியவராகும் பொழுது வில் வித்தையையும் கற்றுக்கொண்டார், வர்மக்கலையை கற்றுக்கொண்டார், போர் தளவாடங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். ஆக இவருக்கு அசாத்தியமான திறமைகள் இருந்தன என்பது தெளிவாகின்றது. ஐந்தாவது பணி. இவர் என்ன பணியை மேற்கொண்டார் என்று பார்த்தால், மன்னர் மார்த்தாண்டவர்மன் அரண்மனையில் கருவூல அதிகாரியாக, அதாவது கணக்கு வழக்குகளை பார்ப்பவராகவும், கருவூலத்தை அவரது உடைமைகள் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அதிகாரியாகவும் இருந்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆறாவதாக இவரது திருமணம். இவர் பார்கவி அம்மாள் என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவரும் பிற்காலத்தில் திருமுழுக்கு பெற்று ஞானப்பூ என்ற பெயரால் அழைக்கப்பட்டார் என்பது வரலாறு. ஏழாவதாக இவரது மனமாற்றம். இவர் எப்படி மனமாறினார், எங்கு மனமாறினார், எப்போது மனமாறினார்? 1741ஆம் ஆண்டில் டச்சு படைகள் இந்த மார்த்தாண்டவர்மனின் மன்னர் மார்த்தாண்டவர்மனால் தோற்கடிக்கப்பட்டன. தோற்கடிக்கப்பட்ட பொழுது அங்கு இருந்த டச்சு படை தளபதி இவருக்கு நண்பராகின்றார். அப்படி நண்பரான பொழுது அவரிடம் பேச்சு கொடுத்து கொண்டிருந்த பொழுது இவர் சொல்கின்றார், தேவசகாயம் சொல்கின்றார், எனது வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகள் எல்லாம் மரித்து போகின்றன என்று சொல்கின்றார். அப்பொழுதுதான் டச்சு படைத்தளபதி யோபு புத்தகத்தை எடுத்து கொடுத்து அதை வாசிக்க சொல்லி, நீ இயேசுவிடம் ஜெபம் செய் என்று சொல்கின்றார். அப்படி ஜெபம் செய்த பொழுது அந்த கால்நடைகள் மரிப்பது நின்று போயிற்று. அதிலிருந்து அவர் மனமாற்றம் பெற்று திருமுழுக்கும் பெறுகின்றார் என்பதை பார்க்கின்றோம். ஏழாவதாக, எங்கு திருமுழுக்கு பெற்றார்? வடக்கன் குளத்தில் இருக்கக்கூடிய தேவாலயத்தில் ஃபாதர் ஜுவானி என்பவரால் திருமுழுக்கு பெறுகின்றார். திருமுழுக்கு பெறும் பொழுது லாசரஸ் என்ற பெயரை கொண்ட தேவசகாயம் என்ற பெயரோடு அவர் திருமுழுக்கு பெறுகின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? கடவுளின் கிருபை உன்னோடு இருக்கின்றது என்பதை பொருள்படும் விதமாகத்தான் ஜுவானி ஃபாதர் அவருக்கு தேவசகாயம் என்று பெயர் வைக்கின்றார். எட்டாவதாக, இவர் பட்ட துன்பங்கள் எல்லாம் என்ன? ஏகப்பட்ட துன்பங்களை பட்டார். நாமெல்லாம் நினைக்கின்றோம் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டால் தான் அவர் பட்ட துன்பம் என்று நினைக்கின்றோம். அப்படி அல்ல, ஏகப்பட்ட துன்பங்களை அதற்கு முன்பாகவே அனுபவித்திருக்கிறார். அதை ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு பார்ப்போமே. முதலாவது, உயர் வகுப்பினரான இவர் நாயர் குலத்தில் பிறந்தவர். உயர் வகுப்பினரான இவர் திருமுழுக்கு பெற்ற பிற்பாடு நமக்குள் ஜாதி என்ற உயர்ந்த தாழ்ந்த வேறுபாடெல்லாம் இருக்கக்கூடாது என்று உணர்ந்து பார்த்து எல்லா மக்களுமே சமம் என்று உணர்ந்து தாழ்நிலை மக்களையும் தன்னோடு சேர்த்து கொள்கின்றார், அவர்களோடும் பழகுகின்றார், அவர்களை சரிசமமாக நடத்துகின்றார். அப்படி நடத்தியதால் கூட இருந்த மற்ற நாயர் சமுதாய மக்கள் இவரை வெறுப்புடன் நோக்கினார்கள் என்பதை பார்க்கின்றோம். இது அவர் பட்ட முதல் துன்பம். இரண்டாவது, இறை நம்பிக்கை இவர் கொண்டதால் பொதுவாகவே உயர் குலத்தில் பிறந்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தூய்மையான இதயத்தோடு இருக்க வேண்டும் என்று அவர்கள் சமுதாயத்தால் நிர்பந்திக்கப்படுவார்கள். அப்படி இவர் மனமாற்றம் பெற்றதால் இறை நம்பிக்கையை விட்டுவிட்டு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகின்றார். அந்த நிர்பந்தம் மன ரீதியானது. அப்படி என்றால் எந்த அளவிற்கு அவர் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பார்? இதுவும் அவர் பட்ட துன்பமே. மூன்றாவதாக, மன்னரிடம் இவரை பற்றி கோள் மூட்டுகிறார்கள். மனமாற்றம் என்பது அவரது சொந்த விருப்பம் இருந்தாலும் இவர் உயர்குலத்தில் இருப்பதால் இவரை பற்றி போய் கோள் மூட்டி வைக்கின்றார்கள். அப்படி என்றால் உயர்குலத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் தங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது மனவேதனை தரக்கூடியதல்லவா? அது அவர் பட்ட மூன்றாவது துன்பம். நான்காவதாக, இவர் மனமாற்றம் பெற்றிருப்பதால் மீண்டும் விசுவாசத்தை கைவிட்டு பழைய மதத்திற்கு திரும்ப வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகின்றார். அதை செய்ய மாட்டேன் என்று மன்னரிடம் சொன்னதால் சிறைவாசம் அனுபவிக்கின்றார். எத்தனை நாட்கள்? நாட்கள் அல்ல, பல மாதங்கள் அவர் சிறையில் இருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். இது அவர் பட்ட உடல் வேதனை. ஐந்தாவதாக, ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த பொழுது இவர் விசுவாசத்தை விட்டுவிட்டாரா என்று சோதிக்க மன்னன் அழைக்கின்றான். இவர் விடுவதாக இல்லை, உறுதியோடு நான் இயேசு கிறிஸ்துவை மட்டுமே பின்பற்றுவேன் என்று சொல்லிவிட்டார். ஆகவே மன்னன் என்ன செய்தான்? ஐந்தாவது துன்பத்தை அனுபவிக்க சொல்கின்றான். இவரை எருமை மாட்டின் மீது ஏற்றி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவரை பின்னோக்கி அமர வைத்து ஊர் பூராவும் இவரை ஊர்வலமாக அழைத்து செல்கின்றார்கள். அப்படி என்றால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவமானத்தை இவர் சந்தித்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆறாவதாக இவருக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தினார்கள். ஏழாவதாக கொலை செய்யப்பட்டு, எப்படி கொலை செய்யப்பட்டார்? துப்பாக்கியால் சுடப்பட்டு எரித்து கொல்லப்படுகின்றார் என்பதை பார்க்கின்றோம். இதுதான் அவர் பட்ட 7 துன்பங்கள். 7 திருவருட்சாதனங்களின் அடையாளமாக 7 துன்பங்களை இவர் பட்டிருக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். இவர் இறந்த நாள் 1752ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி. அதனால்தான் அந்த நாளில் நாம் அவரது திருவிழாவை கொண்டாடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இவரிடமிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? எவ்வளவு துன்பம் பட்டாலும் இறை நம்பிக்கையை விடக்கூடாது என்று நாம் கற்றுக்கொள்கின்றோம். புனித தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.